குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதிமுக மெதுவா அழிஞ்சிட்டே வருது. அப்ப வந்து ஜெயலலிதாவோட ஆத்மா என்னோட பேசியிருந்தாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்க்கறத பாருங்க, இவங்க எல்லாத்தையுமே, not only OPS and EPS, மொத்தம் கட்சியில இருந்த பழைய ஆட்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்க பாருங்க. அப்ப வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த அம்மா சொல்லுவாங்க, இவங்களெல்லாம் அழிச்சே தீரணும். இபிஎஸ்க்கு அறிவு இருந்துச்சுன்னா இப்போ வந்து பிஜேபியோட அந்த பிளஸ் இந்த பாமக, விஜயகாந்த் அவரோட பார்ட்டி, மற்றவங்க எல்லாத்தையும் அலைன்ஸ் போட்டிருந்தாலும் 25 சீட் மினிமம் வந்திருப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்துட்டு டிஎம்கே மேல சரியான கோவத்துல இருக்காங்க. இதுதான் உண்மை நிலை. ஏனென்றால் மதம் பிடிச்ச யானைக்கு வந்துட்டு என்ன செய்யுதுன்னு தெரியாதம்மா. அகையில இப்போ இபிஎஸ் அந்த ஸ்டேஜ்ல இருக்காரு. ஓபிஎஸ் வந்து அந்த அவருக்கு நிஜமாவே ஒரு அரசியல் கண்ணோட்டம் இருந்திருந்தானா அவர் போய் இந்த எம்பி சீட்லயே நின்னு இருக்க கூடாது. அவரையே அசிங்கப்படுத்திக்கிட்டார். தேனி வந்து டிடிவியோட கோட்டை எல்லாம் அப்படி பேசினாங்க. அப்ப கோட்டையில அந்த ஜெயிச்சவர் அவர் வந்துட்டு தனக்கு வந்து சிஷ்யனா இருந்தவர் இன்னைக்கு அவரோட குருவையே தோக்கடிச்சிட்டார். அப்ப வந்துட்டு இன்னும் மேல எதனா மாறுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா இப்ப வந்து அந்த புகழேந்தி, அதுக்கப்புறம் அந்த இந்த பிரபாகரன் யாரோ இல்லாம ஓபிஎஸ் விட்டு ஏதோ ஒரு குழு அமைச்சு இந்த ஒருங்கிணைப்பு பண்றதுக்கு ஏதோ பிளான் பண்றாங்கன்னு சொல்லி இந்த இணைப்பு எல்லாமே வந்துட்டு சந்தர்ப்பவாதி தான் இருக்கும். ஏன்னா மனசுக்குள்ளார கண்டிப்பா ஒருத்தர் ஒருத்தருக்கு அந்த எரிச்சல் இருக்கும்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு பக்கம் பாஜக நம்ம வந்து காங்கிரஸ் எல்லாம் பேசினாலும் தமிழகத்துல வந்து பார்க்கும்போது அதிமுகவோட அந்த ஒரு ஓட்டு சதவீதமா இருக்கட்டும், இல்ல வெற்றி வாய்ப்பா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. அதை எப்படி பாக்குறீங்க மேம்? ஏன்னா 2017ல வந்து 37 இடங்கள்ல ஜெயிச்ச ஒரு கட்சியானது தனித்துவமா இருந்த ஒரு கட்சி வந்து அதுக்கு அடுத்த தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி, இப்போ வந்து எந்த தொகுதியிலுமே வெற்றி பெறவே இல்லை. ஸோ இந்த ஒரு சரிவு எப்படி பாக்குறீங்க மேம் இப்போ?
நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, என்னை பார்க்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க ஒரு 4 நாளுக்கு முன்னால. அப்ப அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கீதமா நீங்க சொன்னது நடந்துட்டே இருக்குது, அதிமுக மெதுவா அழிஞ்சிட்டே வருதுன்னு சொல்லி. நான் வந்துட்டு அந்த கட்சி அழியணும்னு நான் என்னைக்கும் நினைக்கல. It is only ஜெயலலிதாவோட ஆத்மா சொல்றது, அதை விட்டுறலாம், அந்த டாபிக்கே விட்டுடலாம். ஆனா இந்த அதிமுக காரங்க 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் 2021 அசம்பிளி எலெக்ஷனுக்கும் இதே பாஜகவோட அலைன்ஸ் போட்டாங்க. 2019லயும் எக்ஸப்ட் ஃபார் that OPS பையனை தவிர்த்து மற்ற எல்லாருமே வாஷ் அவுட். ஓகேங்களா? பார்லிமெண்ட்ல அசம்பிளிலையும் தோத்து போயிட்டாங்க, ஆட்சி மாறிடுச்சு. அப்போ வந்து அவங்களே ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் வச்சுக்கணும். அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த தலகணம், நான் தான் சொல்றேன், இவங்களுக்கெல்லாம் போதை, இந்த ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவங்க பதவியில இருக்கும்போது மக்கள் எது செய்யறாங்க சொல்றாங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்போ வந்து அவங்க ஆனா ஒன் திங் நான் என்ன அதிமுகவை இந்த ஒரு தடவை மட்டும் பாராட்டுவேன் என்னன்னா, எனக்கு இபிஎஸ் பிடிக்காது, ஆனா இபிஎஸ் வந்து இந்த பாஜகவை ஒரு இடத்துல உட்கார வச்சாரு பாருங்க, அதுல வந்து அந்த மனுஷனை நான் பாராட்டுவேன் நிஜமாவே. ஏனென்றால் அட்லீஸ்ட் அந்த இது அவங்க தலைவிக்கும் அவங்க தலைவனுக்கும் மரியாதை கொடுத்தது இல்லை, பட் அட்லீஸ்ட் அது ஏதோ ஒரு தைரியத்துல அவங்கள எதிர்த்து நான் வந்து அலையன்ஸ் போட மாட்டேன்னு சொன்னது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. இது வந்துட்டு பிஜேபிக்கு ஒரு, நான் தான் முதல் பிகினிங்ல சொன்னேன், it is a slap on their face. அவங்க கன்னத்துல ஒரு நல்ல அறை இபிஎஸ் விட்டுருக்காரு, அதுல நான் பாராட்டுறேன்.
ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இருந்த கட்சி இப்போ வந்து முழுக்க முழுக்க அப்படியே வந்து நம்ம வந்து வேற ஒரு கோணத்துலதான் பார்க்க முடியுது. இப்போ அந்த கட்சி தான் இப்போ இப்படி இருக்கா அப்படிங்கிறது வந்து நிறைய மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி. ஏன்னா எப்படி இருந்த கட்சி, எப்படி ஒரு ஆட்சி அமைச்ச கட்சி அப்படிங்கிறது. சோ உங்களோட பார்வையில இந்த கட்சி வந்து எப்படி ஆயிருக்கு நீங்க நினைக்கிறீங்க மேம்? இப்போ
எலெக்ஷனுக்கு முன்னாலே எனக்கு அதிமுகல ஒருத்தர் வந்துட்டு அந்த இதுல இருக்காரு அந்த கமிட்டிஸ்ல. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், இபிஎஸ்க்கு அறிவு இருந்துச்சுன்னா எனக்கு வந்துட்டு பிஜேபி அறவே பிடிக்காது, பட் if is a sensible பொலிட்டிஷியனா இருந்ததுன்னா இப்போ வந்து பிஜேபியோட அந்த பிளஸ் இந்த பாமக விஜயகாந்தோட அவரோட பார்ட்டி மற்றவங்க எல்லாத்தையும் இன்ஃபேக்ட் இவங்களுக்கெல்லாம் வந்திருப்பாங்க. மற்ற இந்த இவர் என்னது திருமாவளவன் கூட எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஓகே, அப்ப பிஜேபி இல்லாம இவங்க எல்லாத்தையும் ஓடிய இல்லாட்டி பிஜேபியோடய அலையன்ஸ் போட்டிருந்தாலும் 25 சீட் மினிமம் வந்திருப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்துட்டு டிஎம்கே மேல சரியான கோவத்துல இருக்காங்க. இதுதான் உண்மை நிலை. ஏனென்றால் கீழ் மட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஊழல் நடக்குது. ஆனா யார்கிட்ட போய் இந்த ஊழலை பத்தி சொல்றதோ கம்ப்ளைண்ட் பண்றதோ பாமர மக்களால பண்ண முடியாது. நான்லாம் பேசுறேன், நாங்க பேசுறேன், எங்களுக்கு எஃப்ஐஆர் வருது, it's okay, I'm not bother about. அப்போ வந்து நிஜமாவே இபிஎஸ் வந்துட்டு அறிவு இருந்திருந்தால் இந்த தடவை இவங்களோட அலைன்ஸ் போட்டிருந்தா 25 சீட் ஜெயிச்சிருப்பார். இபிஎஸ்க்கு வந்து தனக்குன்ட்டு ஒரு அறிவு இல்லாத மனுஷன். பட் என்னை பொறுத்தவரையிலும் பிஜேபிய அவர் நிராகரித்ததால அவங்களுக்கு பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு தமிழ்நாட்டுல கிடைத்திருக்கிறது. நான் நிஜமாவே சொல்றேன், மக்கள் எல்லாருமே இந்த கேள்வி கேட்கணும். அவங்கவுங்க தனியா நின்று காட்டுட்டோம் அவங்களோட என்ன அவங்களோட செல்வாக்குன்னு சொல்லிட்டு. ஒரு குதிரை மேல ஏறிட்டு இன்னொரு குதிரை மேல காலை வச்சுக்கிட்டு நான் தான் ஜெயிச்சேன் நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்றது வந்து ஒரு பெருமையே கிடையாது. இதை விட ஒரு அசிங்கம் வேற எதுவும் கிடையாது.
இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கான வாய்ப்பு இருக்கான்றதா நிறைய பேரோட. ஏன்னா அவங்களோட பிரிவு தான் அதிமுக வந்து ஓட்டு சதவீதம் வந்து இறங்குறதுக்கான ஒரு காரணமாவே இருந்துச்சு அந்த இடத்துல. ஓபிஎஸ் வந்து தனிச்சு ஒரு இடத்துல வந்து போட்டிடுறாங்க, அவருக்கு வந்து எதிராக வந்து அவரோட பேர்ல நிறைய பேர் வந்து போட்டியிட வைக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அவரோட வாக்கு சதவீதம் வந்து குறையுது. ஸோ இந்த 2026 தேர்தலில் மீண்டும் இபிஎஸ் ஓபிஎஸ் வந்து சேர்ந்து போட்டியிட்டாங்கன்னா திமுக வந்து வெல்வதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்ற மாதிரி ஒரு சைடுல வந்து பேசுறாங்களே மேம்.
நீங்க வந்துட்டு ஜாதி ரீதியா நீங்க போறீங்க. இப்ப வந்துட்டு இபிஎஸும் ஆர் ஓபிஎஸும் ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஹீரோஸ் கிடையாது. ஓகே, இது வந்து எம்ஜிஆர் என்ற ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அதுக்கப்புறம் ஜெயலலிதா என்ற ஒரு தனி பெண்மணியால் டெவலப் ஆன ஒரு கட்சி. ஓகே, இவங்க இண்டிவிஜுவலா இந்த கட்சியை ரெண்டு பேரும் டெவலப் பண்ணல, ரெண்டு பேரும் அதுக்காக இன்னும் பெரிய இது பண்ணல. கட்சியில நிறைய பேர் பழைய ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா இப்போ இபிஎஸ்க்கு வந்து மறுபடியும் அதை தான் இந்த மதம் பிடிச்ச யானைக்கு வந்துட்டு என்ன செய்யுதுன்னு தெரியாதம்மா. அகையில இப்போ இபிஎஸ் அந்த ஸ்டேஜ்ல இருக்காரு. ஓபிஎஸ் வந்து அந்த அவருக்கு நிஜமாவே ஒரு அரசியல் கண்ணோட்டம் இருந்திருந்தானா அவர் போய் இந்த எம்பி சீட்லயே நின்னு இருக்க கூடாது, இந்த எலெக்ஷன்லயே நின்னு இருக்க கூடாது. அவரே அவரையே அசிங்கப்படுத்திக்கிட்டார். அதே மாதிரி if there is I am not, எனக்கு வந்து தேவர் அந்த ஜாதி பத்தி எனக்கு இது because I எனக்கு தேவர் மேல ரொம்ப மரியாதை இருக்குது. பட் இவங்கெல்லாம் எப்படி போறாங்கன்னா இந்த மாதிரி தேவருங்க எல்லாருமே ஓபிஎஸ் ஓட் போடிடுவாங்க, இல்லாட்டி எல்லாருமே ttv ஓட் போட்டுருவாங்க, இல்லாட்டி இந்த சசிகலா ஓட் போட்டுருவாங்க நினைக்கிறதே தப்பு. இப்போ வந்துட்டு தேனி வந்து டிடிவியோட கோட்டை எல்லாம் அப்படி பேசினாங்க. அப்போ கோட்டையில அந்த ஜெயிச்சவர், அவர் அந்த பேர் I don't remember what's his name, அவர் வந்துட்டு தனக்கு வந்து சிஷ்யனா இருந்தவர் இன்னைக்கு அவரோட குருவையே தோக்கடிச்சிட்டார். ஓகே, அப்போ வந்துட்டு மக்கள் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இதுதான் நீங்க யோசிக்கணும். போன தடவை வந்து ஒரு காங்கிரஸும் ஒரு ஏதோ ஒரு கட்சி நின்னு ஒரு ஓட் வாங்கியிருந்தானா அதே நெக்ஸ்ட் டைம் வரும் சொல்லி நினைக்கிறது தப்பு. இது நிறைய பேர் இந்த தவறு செய்கிறார்கள்.
அதாவது என்னன்னா, நீங்க வந்து இவ்வளவு காலம் வந்து அரசியல்ல இருக்கீங்க, அதிமுகவோட எல்லா சூழ்நிலையுமே வந்து அதிமுக கூட வந்து பயணிச்சிருப்பீங்க மேம். இந்த அதிமுகவோட இந்த ஒரு சரிவு, இந்த ஒரு இறக்கம் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க மேம் நீங்க வந்து? ஏன்னா ஒரு டைம்ல அதிமுக அப்படின்னா பெரும்பான்மையான கட்சி, பெரிய கட்சி, அதிகமான தொண்டர்கள் கூடிய கட்சின்ற ஒரு பேர் எடுத்திருந்த ஒரு கட்சியானது இப்போ இவ்வளவு தூரத்துக்கு வந்து சரிவை வந்து சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க? இதோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது மேம் இப்போ?
இப்ப நான் வந்து அப்ப வந்து ஜெயலலிதாவோட ஆத்மா என்னோட பேசியிருந்தாங்க. அப்ப வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த அம்மா சொல்லுவாங்க, இவங்களெல்லாம் அழிச்சே தீரணும், அழிச்சே தீரணும். ஒரு நாள் நான் சொன்னேன், ஏன் நீங்க வந்து கட்சியை அழிக்கணும்னு நினைக்கிறீங்க? கட்சி வந்து மனுஷன் கிடையாது, கட்சி வந்து ஒருவரால் உருவாக்கப்பட்டது. Okay, it is an entity. அப்போ வந்துட்டு அது எம்ஜிஆர் உருவாக்கி விட்டுட்டு நீங்க அதை டெவலப் பண்ணீங்க. அதுக்கு பதில் நீங்க வந்துட்டு இந்த மனுஷனுங்களை அழியுங்க, அந்த கட்சி அழியக்கூடாதுன்னு நினைக்க கூடாது. அப்போ நீ என்ன சொல்ற கீதா? அப்ப நான் சொன்னேன், இந்த ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்க்கறத பாருங்க, இவங்க எல்லாத்தையுமே, not only OPS and EPS, மொத்தம் கட்சியில இருந்த பழைய ஆட்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்க பாருங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, சரி கீதா நீ போய் பண்ணு பாருன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் வந்துட்டு எனக்கு வந்து இந்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு கூச்சம், நான் வந்துட்டு எப்போ போய் யார் வீட்லயும் போய் என்னால் நிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்ப அவன் சொன்னா, இல்ல கீதா எனக்காக நீ பண்ணு பார்க்கலாம், அவங்க எல்லாம் ஒண்ணு வருவாங்களான்னு சொல்லிட்டு. நான் அப்புறம் இந்த இபிஎஸ் மனுஷனுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டேன் நிறைய பேர்த்து மூலியமா. அந்த ஆள் வந்து என்னை பார்க்கறதுக்கு பயந்துக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சொன்னாங்க. அப்புறமேல் பயந்துக்கிற ஆளுங்க கிட்ட எல்லாம் நம்ம போய் நின்றுட்டு இருக்கணும், நம்மளுக்கு ஒன்றும் தேவையில்லை, அவங்க நம்ம பேச்சை கேட்பாங்கன்னு கூட ஒன்றும் நிச்சயம் கிடையாது. அந்த அந்த மனுஷன் ஒரு அகங்காரத்திலோ இல்லாட்டி ஒரு என்ன சொல்றது ஒரு தான் என்ற ஒரு இது தனக்குள்ளார இருக்கிறது. அவருக்கு ஒரு அடி இப்போ கடிச்சிருக்கு. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஒரு அடிதான் அந்த ஆளுக்கும். இன்னும் மேல எதனா மாறுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா இப்போ வந்து அந்த புகழேந்தி, அதுக்கப்புறம் அந்த யாரோ இந்த பிரபாகரன் யாரோ இல்லாம ஓபிஎஸ் விட்டு ஏதோ ஒரு குழு அமைச்சு இந்த ஒருங்கிணைப்பு பண்றதுக்கு ஏதோ பிளான் பண்றாங்கன்னு சொல்லி, இந்த இணைப்பு எல்லாமே வந்துட்டு சந்தர்ப்பவாதி தான் இருக்கும். ஏன்னா மனசுக்குள்ளார கண்டிப்பா ஒருத்தர் ஒருத்தருக்கு அந்த எரிச்சல் இருக்கும். நான் அவனை அழிக்கணும், அவன் வந்து நான் அழிக்கணும், நான் என்ன அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதனால it won't be a healthy என்ன சொல்றது ஒரு யூனிட்டி. பட் ஆனா அவங்களுக்கு நிஜமாவே அவங்க கட்சி மேலேயும் அவங்க பழைய தலைவர்கள் மேலேயும் பற்று இருந்தால் இந்த அகங்காரத்தெல்லாம் அழிச்சிட்டு வந்து அந்த கட்சி தொண்டர்கள் பாவம், அந்த தொண்டர்கள் தான் பாவம், இந்த தலைவர்கள் எல்லாம் அயோக்கியர்கள், தொண்டர்கள் பாவம் வந்துட்டு தொண்டர்களுக்காக இவங்க வந்து விட்டு கொடுக்கலாம் இவங்களோட பிக் ஈகோஸ்.
மேம், அதே மாதிரி இப்ப திமுகவுமே 40க்கு 40 தொகுதிகள்ல வந்து வெற்றி பெற்றிருந்தாலும் அவரோட ஓட்டு சதவீதம் வந்து இறங்கி இருக்குன்றதுதான் வந்து நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. என்னதான் வந்து 40 தொகுதியிலுமே அவங்க வந்து வின் பண்ணியிருந்தாலும் ஓட்டு சதவீதம் வந்து மக்கள் கிட்ட இருந்து குறைஞ்சிருக்கு. சோ இந்த ஒரு சூழ்நிலை வந்து 2026 தேர்தலில் எப்படி ஒரு மாறுதலை ஏற்படுத்தும் மேம் இப்ப திமுக மேல?
கண்டிப்பா மாற்றல் வரும் அஜித். Because நான் தான் சொல்றேன்ல, நீங்க கீழ் மட்டத்துல போய் பாத்தீங்கன்னா மக்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஆக்சுவலி திமுக சொல்றாங்க நாங்க இதை கொடுக்குறோம், 1000 ரூபாய் கொடுக்குறோம், 2000 ரூபாய், இதெல்லாம் ஒரு தீர்வே கிடையாது. இதை வந்து நீங்களோட ஸ்டேட்டோட பட்ஜெட்ல வந்து நீங்க வந்து கடனை ஜாஸ்தி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கடன் ஜாஸ்தி ஆக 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 வட்டி நம்ம தான் கட்ட போறோம். அதுக்கப்புறம் அதோட இதுவும் பிரின்சிபலும் நம்ம மக்கள் தான் கட்ட போறாங்க. எங்கிருந்து மக்கள் கிட்ட இருந்து டாக்ஸ் வாங்கி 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 இப்போ வந்து நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த அதிமுக ஊழல் பண்ணிட்டு ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இபில நம்மளுக்கு கரண்டோட யூனிட் காஸ்ட் ஏத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இது ப்ராப்பர்ட்டி டாக்ஸஸ் ஏத்திருக்காங்க. எது பார்த்தாலும் விலைவாசி ஏறி இருக்கு. ஆனா வந்துட்டு இது வந்து அரசியல்வாதிக்கு இது ஒன்றும் எஃபெக்டே ஆகாது. அப்புறமே பெரிய பணக்காரங்களுக்கு இது ஒன்றும் எஃபெக்ட் ஆகாது. யாருக்கு இது அடி ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னா இந்த நடுத்தர மக்கள், இந்த மிடில் கிளாஸ், இந்த lower middle class, middle class and upper middle class. பாவம் அவங்க வந்துட்டு முக்கால்வாசி பேர் ஹானஸ்ட் பீப்புளா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த விவசாயிகளுக்கு ஒரு தீர்வும் இல்லை. ஆனா இந்த மக்கள் இது மட்டும் இந்த அரசியல்வாதிங்க மட்டும் பேசுவாங்க, ஓட்டுக்காக நாங்க விவசாயிகளுக்கு இது செய்வோம், ரத்து பண்ணுவோம். ஒரு லோன் ரத்து பண்றதால அவங்களுக்கு வந்து ஒன்றும் பெரிய நல்லது நடக்க போறதில்ல. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஜிஎஸ்டி, இந்த ஜிஎஸ்டி வந்துட்டு ஒரு ரத்தம், it's a blood sucking tax. மக்களோட ரத்தத்தை உரிக்கிறத ஒரு டாக்ஸ் இந்த ஜிஎஸ்டி. அதை பத்தி இந்த நிர்மலா சீதாராமன் கிட்ட எனக்கு தெரிஞ்ச நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் பேசியிருக்காங்க. பட் அந்த பொம்பளை அவங்க மதிக்கவே மதிக்காதம்மா. அந்த மீட்டிங்ஸ்ல அவங்கள வந்து அப்படியே தூக்கி வீசி தூக்கி போட்டு பேசுமாமா. அப்ப இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. பாருங்க, மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து மக்கள் வந்துட்டு சிவில் வார் பண்ணாங்கன்னா இந்த அரசியல்வாதிக, இந்த ஊழல்வாதிக இவங்க எல்லாருமே ஓட வேண்டியது. இது இந்த இது வரும், உலகம் வேர்ல்டு ஓவர் இந்த சுச்சுவேஷன் வரும். ஏன்னா மக்கள், இந்த பாமர மக்கள் வந்து யாருமே பாமர மக்களை பத்தி நினைக்கல. அவன் அவன் பதவி, அவன் அவன் எவ்வளவு கொள்ளையடிக்க முடியும், இதுதான் மக்கள் இந்த அரசியல்வாதிகளும் இந்த பியூரோகிராட்ஸும் யோசிக்கிறாங்க தவிர்த்து. ஆகையால அது அந்த சுச்சுவேஷன் வரும். 2026க்குள்ளார இந்த சுச்சுவேஷன் கண்டிப்பா வரும்.
அதிமுக வந்து இந்த ஒரு தவறை வந்து அவங்க வந்து சரி செஞ்சுட்டாங்கன்னா இந்த சரிவுல இருந்து எதிர்காலத்துல மீண்டு வரலாம் அப்படின்னா அது என்னவா இருக்கும் ma'am?
அவங்க வந்துட்டு எல்லாம் ரெண்டு எல்லாருமே அவங்க தவறை உணர்ந்து அதுக்கப்புறம் அவங்களோட தலைவர்கள், நான் தான் ரிப்பீட் பண்றேன், அவங்க தலைவர்கள் மேல நிஜமாவே இவங்களுக்கெல்லாம் பற்று மரியாதை, அந்த கட்சி தான் உங்களுக்கு இந்த இவ்வளவு இதுவும் கொடுத்துருக்குது, இந்த அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் நீங்க தனியா உங்களுக்கு யாருக்குமே வரல, especially EPS and OPS. Okay, அதனால அவங்க வந்து அந்த அகங்காரத்தை விட்டுட்டு ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா திமுகக்கு ஒரு அடி விழும், அடி விழும்.
Okay ma'am, thank you, thank you so much ma'am. உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
Thanks, thanks, thanks.
நன்றி ma'am, thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.